திருமூல நாயனார் திருவடிகள் போற்றி. கதிர்கண்ட என்று தொடங்குகிற மந்திரம். அதற்கு தெளிவுரை தெளிவுரை இதுவும் சிவஞான சித்தியார்ல இருக்குது இந்த மந்திரமும். சூரியனை கண்ட சூரியகாந்த கல், சூரியகாந்த கல்லில் அப்படின்னு சித்தியார்ல இருக்குது. சூரியனை கண்ட சூரியகாந்த கல் நெருப்பை உமிழும். சந்திரனை கண்ட சந்திரகாந்த கல் நீரை உமிழும். கண் கண்ணாடி முன்னால் நாம கண்ணால் கண்ணாடியை பார்க்கும்போது நம்ம கண்ணின் நிழல் எங்க தெரியுது? நம்ம கண்ணை நாம எதுல பார்க்கலாம்? மூணாவது உதாரணம் சொல்றார். அது மாதிரி சிவனை நீங்க ஏற்றுக்கிட்டீங்கன்னா நீங்க சிவன் வடிவாகலாம். சூரியன் பட்டா சூரியன் கல்ல த வெப்பம் வருது, சந்திரன் பட்டா சந்திரகாந்த கல்ல குளிர்ச்சி வருது. கண்ணை கண்ணாடியில கண்ணால பார்த்தோம்னா கண்ணாடியில எது தெரியுது? அந்த கண்ணே தெரியுது. அது மாதிரி சிவபெருமானை ஏற்றுக்கிட்டீங்கன்னா நீங்க என்ன தன்மை அடையலாம்? சிவமாம் தன்மை அடையலாம். அதை இதுல பார்க்கலாம். சாட்சி என்ற சொல், சாட்சி என்பது வட சொல், அது சாக்கி என்று வந்திருக்கிறது. இந்த இடத்துல நம்ம கண்ணாடின்னு பார்த்ததை கொஞ்சம் வித்தியாசமா பார்க்கணும். அதாவது முகம் பார்க்கிற கண்ணாடி கிடையாது, கண்ணுக்கு போடுற கண்ணாடி, கண் கண்ணாடி. அப்ப அந்த காலத்துல இது என்ன செஞ்சிருக்குது? உரையாசிரியர் அப்படிதான் சொல்றார், கண்ணுக்கு உதவியாக அணியப்படும் கண்ணாடி. கண்ணால பார்க்க முடியலைங்க, எதை பயன்படுத்தி பார்க்குது? அதே மாதிரி இறைவன் உதவியால உயிர் பார்க்குது. முகம் பார்க்கிற கண்ணாடி கிடையாது, உரையில தான் அது இருக்கு. சரி என்று ஒரு வார்த்தை இருக்குது, அதுக்கு வழி என்று பொருள். அடுத்தது இறைவனுடைய இறைவனுடைய திருமேனி அவன் அருளே ஆகும். இறைவனை உணர்கின்ற உயிர் அருள் வடிவமாகும். அதற்கு கதிரவனையும் சந்திரனையும் உதாரணமாக சொன்னார்.
முடிவுரை. இறைவனை அருளை பெற்ற இறைவன் அருளை பெற்ற உயிருக்கு கிடைக்கும் பயம் சொல்லப்பட்டது. என்ன எழுதுனீங்க?
இறைவன் அருளை பெற்ற உயிருக்கு பயன் சொல்லப்படும்.
பயன் சொல்லப்பட்டிருக்கிறது. மந்திரம் எப்படி தொடங்குது?
கதிர்கண்ட
ஆ, முடிவுரையே சொல்லியாச்சு. என்ன ஒரு மந்திரம் தான், அதையும் எழுதிருங்க. இல்ல முடிஞ்சிட்டா இந்த புத்தகம் நிறைவுக்கு வந்துடும்.
பஞ்சா
சிவா பஞ்சாக்கர தீபத்தை பிறகு தனியா ரெண்டுக்கு சேர்த்து படிச்சுக்கலாம். இதுல என்ன ஒரு மந்திரம் தான் இருக்கு. நாடும்னு ஒரு மந்திரம் இருக்கா?
ஆமாங்க ஐயா.
அதுக்கு கொஞ்சம் தான் பொருள் இருக்கு, எழுதிட்டு கிளம்பலாம். நாட்டில் உள்ள பலரோடும் என் உற்றாராகிய உற்றார்களோடும் பேசி சிவபெருமான் எங்கு உள்ளான் என்று தேடுவேன். இது அப்படியே திருவாசகத்திலேயே தேவாரத்திலேயே இதே மாதிரி ஒரு மந்திரம் இருக்கு. அத்தேடுதலுக்கு அவன் அகப்படவில்லை என்றால் அவன் அகப்பட்ட இடத்தில் அவன் கிடைத்தான் என்று சொல்லுவேன், அவனோடு சேர்வேன். என் உயிர் இறைவன் திருவடியை சென்று சேரும். சார் என்ன அழகான வரி சார். இந்த உடம்பு அழியும் வரை அவனை விடாது பற்றுவேன். சார் இந்த உடம்பு அழியும் வரை நான் அவனை விடாது பற்றுவேன். நம்ம அந்த பஞ்சாக்கர தீபம் எழுதின பிறகு இந்த மூலம் படிச்சு பார்த்துக்கலாம். குறிப்புரை குறிப்புரை ஆசிரியர் சொன்னாரு, நீங்களும் அவ்வாறு செய்யுங்கள் அப்படிங்கிற இதான் குறிப்புரை. திருமூலர் சொல்றாரு, நான் இப்படி செய்வேங்கிறார்ல, என்ன சொல்ல வர்றாரு? நீங்களும் அப்படியே செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாராம் திருமூலர். என்ன சொல்ல வர்றாரு? சொந்தக்காரங்க கூட சேர்ந்து அடியார்களோட சேர்ந்து சிவனை தேடுங்க. அவன் கிடைக்கவில்லைன்னா அவன் எப்ப கிடைக்கிறானோ கிடைச்ச உடனே கிடைச்சிட்டான்னு சொல்லுங்க, அவன் கூட சேருங்க, திருவடியில கலந்துக்கிடுங்க என்று தன் அனுபவத்தை சொல்லி நம்மளையும் செய்ய சொல்ற. சரியா?
அடுத்தது அதுல என்ன ஒரு திருவாசகம், திருச்சதகம் முப்பத்தி ஒன்னு. தேடுகின்றிலை
கூத்துடையார்.
தேடுகின்றிலை அது ஆடுகின்றிலை. டைமானோன்னு தூக்க கறக்கம் வர ஆரம்பிச்சுட்டு இருக்கும். தேடுகின்றிலை தெருவுதோறு அலறிலை, திருச்சதகம் முப்பத்தி ஒன்னு. நீத்தல் விண்ணப்பம் நாற்பத்தி அஞ்சு. வியந்து ஆங்கு அலறி தேடிட்டிலே, இந்த மந்திரத்தை தான் சொன்னேன். தேடிட்டிலே சிவன் எவ்விடத்தான் எவர் கண்டனர் என்று. நீத்தல் விண்ணப்பம் நாற்பத்தஞ்சு. கடைசி பாருங்க, அழகான வரி. வீடுமளவும் விடுகின்றிலேனே, மண்பொருந்து வாழ்நர்க்கும் மாதிர்த்த வேதியர்க்கும் விண்பொருந்து தேவருக்கும் வீடு வேறாய் நின்றானை பண்பொருந்த இசைபாடும் பழனஞ்சேர் அப்பனை கண்பொருந்தும் போதத்தும் கைவிட நான் கடவேனோ.
ஆதி மின்
அப்பர் சொல்றார். அதே மந்திரம் தான் இதுல ஒரே வரியில வருது. உயிர் இருக்க வரைக்கும் யாரை விட மாட்டேன், இறைவனை விட மாட்டேன். விடுகின்றிலேனே என்றார். இறைவனை விடாமையே தேடுவன் என்றார். ஒருவேளை நான் அவனை விட்டாலும் மீண்டும் பற்றுவேன் என்றார். என்ன அழகான மந்திரம் சார். மறப்பேன் அந்த தேடி நான் உன்னை அப்படி மறந்தாலும் நான் உன்னை பற்றுவேன் என்று சொன்னார். முடிவுரை. சிவன் அருளை வேண்டுபவர்கள் அருளை மட்டுமே நாடி முயல வேண்டும். அருளை பெற்ற பின்னர் விடக்கூடாது. எதை விடக்கூடாது? அருளை விடக்கூடாது. பெற்ற பின்னர் அருளை விடக்கூடாது. திறம் திருமூல நாயனார் அருளிய திருமந்திரம், திருமூல நாயனார் திருவடிகள் போற்றி திருமந்திரம் போற்றி. தந்திரம் ஆறாம் தந்திரம் ஏழாம் தலைப்பு அருளுடைமையின் ஞானம் வருதல். அதுல நம்ம வழக்கமா பார்க்கிற முதல் உரையில பொருள் பார்த்துட்டோம். பஞ்சாக்கர தீபம் அன்னைக்கு நம்ம கையில இல்லாதனால பார்க்கல. அது எங்க அப்படி பார்க்காம விட்ட, எந்த இடத்துல வச்சு
காந்தி நகர்
ம் எங்க வச்சு அப்படி நடத்தும் போது பஞ்சாக்கர தீபம் பார்க்காம விட்டோன்னு கேட்கிறேன்.
காந்தி நகர்.
ஆதின வகுப்பு நடத்தணும் இன்னைக்கு. என்னைக்கு? இப்போ இப்போவா?
ஆமாங்க.
ம் இப்போ இல்லை, அதான் கேட்குறேன்.
இப்ப இல்லைங்கய்யா, இதுக்கெல்லாம் முன்னாடி
அதுக்கு
குணசேகரன் சார் வகுப்பு நினைக்கிறேன்.
குணசேகரன் சார் நடத்தும்
அந்த டைம். ஆமாம்.
ஆமாம், எதுக்கு கேட்டேன்னா கேப்பு தெரிஞ்சிடுங்கிறக்காக கேட்டேன்.
ஓ, அப்படி ஆமாங்க.
எவ்வளோ பெரிய இழப்புக்குள்ள நம்ம உள்ளாகி இருக்கும் பாருங்க.
ஒரு மாதம் ஒரு மாதம்.
ம் நான் கேட்டேன், அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். இப்போ இந்த அருளுடைமை ஞானம் வருதல் என்பதற்கு நம்ம முதல்ல பார்க்கிற உரை பார்த்துட்டோம். இருந்தாலும் அந்த உரையை ஒரு நிமிஷத்துல சொல்லிடுறேன். கதிர்கண்ட என்ற மந்திரத்தில் சூரியனை கண்ட சூரியந்த கல் நெருப்பு வடிவாய் நெருப்பை உமிழும், சந்திரனை கண்ட சந்திரகாந்த கல் முத்து போலும் நீர் வடிவாய் நீரை உமிழும், பெருமை பொருந்திய கண் ஆடி எதிர்ப்பட்ட வழியின் வடிவாம். கண்ணாடிக்கு முன்னால எதை காட்டுறோமோ அது கண்ணாடி காட்டும். சிவனை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்ட உயிர்கள் அந்த சிவன் வடிவே ஆகும். அதாவது சிவமாம் தன்மை பெறுதலுக்கு சூரியகாந்த கல்லையும் சந்திரகாந்த கல்லையும் கண்ணாடிக்கு முன்ன நின்னா நம்ம கண்ணாடி காட்டுறதையும் உதாரணமா சொல்லியிருக்காரு. எளிய மந்திரம். அடுத்த மந்திரத்துல என்ன சொல்றாருன்னா, நாட்டில் உள்ளார் பலரோடும் மற்றும் நமக்கு சொந்தமான அவர்களோடும் அளவலாவி எங்கள் சிவபெருமான் எங்க உள்ளான் என்று நீங்க தேடுங்கிறார். பாத்தீங்களா? தேடுங்க. தேடுதல்னு சொல்லிட்டீங்கனாலே சரியே கிடையாது, மறந்துடாதீங்க. அப்படின்னா தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடுனா தேவனை என் உள்ளேன்னு திருநாவுக்கரசர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை எந்த மந்திரமா வச்சிருக்கலாம்? முதல் மந்திரமா வச்சிருக்கலாம். அவருடைய அங்கமாலை பார்த்தீங்கன்னா சரியை சொல்லிட்டு கிரியை சொல்லிட்டு தான் யோகம் பேசும்போது தான் இதை சொல்றாரு. உற்றார் ஆர்வலரோன்னு சொல்லும்போது ஞானம் சொல்லிடுறாரு. அதுல வேணா யோகம் ஞானம் மாறி மாறி வரலாமே தவிர ரெண்டும் இணைகள்ங்கிறதுனால அது முன்ன பின்ன வந்தால் தப்பு இல்லை. திருமுறையில் அப்படி வரிசையாக வரணும்னு கட்டாயமும் கிடையாது. ஆனா அவர் அழகா கட்டம் வச்சிருக்கிறார் அந்த பதிகத்தை. அந்த என் உள்ளே தேடி கண்டு கொண்டு தேடி கண்டு கொண்டேன் என்று சொல்லுகிறார். எனவே சிவபெருமான் யாண்டுளன் என்று தேடுவேன். அத்தேடுதலுக்கு அவன் அகப்படாது ஒளியின் ஒளியாம். அகப்படாம போக மாட்டாரு. தேடுனா எப்படி என்ன செய்வாரு? கிடைப்பாரு. வேலை தேடுறவனுக்கு வேலை கிடைக்கிற மாதிரி எதை தேடுறோமோ அது கிடைக்கும். அவன் அகப்பட்ட இடத்தில் சிவபெருமான் கிடைத்தான் என்று மகிழ்ந்து அவனோடு நான் சேர்ந்துக்கிடுவேன். அந்த தேடுவேன் என்பது யோகம். தேடுவதற்கான உந்துதல் சரியை கிரியையினால அவன் கிடைப்பான் என்பது ஞானம். சேர்ந்தவனின் உயிர் பிற பிறவிடத்தன்றி அவனது திருவடியிலேயே சென்று சேர்தல் பொருட்டு இந்த உடம்பு அழியும் வரை அவனை விடாது பற்றி கிடப்பேன். அவர் தேடுறேன்னு சொல்றதுக்கு முன்பு சரியகிரியை முடிச்சிருக்கணும். அதுதான் அவர் நமக்கு சொல்றாரு. தேடினேன் என்பது யோகம் கைகூடுதல். நாட்டில் உள்ள பலரோடும் உற்றாராகி அவர்களோடும் பேசி எங்கள் பெருமான் யாண்டுளன் என்று தேடுங்கள்ங்கிறார். நாயன்மார்களெல்லாம் தனியா தேடலையே, குடும்பத்தோட தானே தேடி இருக்கிறாங்க. நான் எல்லாருக்கும் குடும்பம் ஒத்துழைக்கலைன்னா தனியா தேடுறாங்க. பெரிய புராணத்துல எங்கேயுமே இந்த நாயனாருக்கு ஒரு குடும்பத்தில் ஒத்துழைப்பு இல்லைன்னு கிடையாது. மனைவியை பற்றி பேசாம இருந்திருக்கலாம், மகனை பற்றி பேசாம இருந்திருக்கலாம். ஆனா குடும்பத்தில் இவருக்கு சமயம் பண்ண எதிர்ப்பு இருந்துங்கிற குறிப்பெல்லாம் கிடையாது. புரியுதா? அதனாலதான் அவர் ஏன் அப்படி சொன்னார்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. இறைவனை நீங்க தேடும்போது நீங்க தனியா தேடுறதை விட எல்லாருமே சேர்ந்து தேடுனீங்கன்னா அந்த நன்மை எல்லாருக்கும் என்ன செய்யும்? எல்லாருக்கும் அந்த நன்மை கிடைக்கும். இப்போ திருநாவுக்கரசர் வந்து அப்பூதியடிகள் வீட்டுக்கு போறாரு. அப்பூதியடிகள் வீட்டுக்கு திருநாவுக்கரசர் போனோன்னா அப்பூதியடிகள் என்ன பண்றாரு? சொந்த உறவினருக்கெல்லாம் தகவல் கொடுக்குறாரு. உறவினர்களுக்கெல்லாம் தகவல் கொடுத்து எல்லாரும் என்ன செய்யறாங்க? அதுவும் ஒரு வகையான தேடுதல் தான். உறவினர்களுக்கெல்லாம் இந்த நன்மை கிடைக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க.
இப்போ நீங்கள் திருநாவுக்கரசர் திலகவதியாருடைய இளமை பருவத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க பெற்றோரை இழந்து சிரமப்படும் போது யார் காப்பாத்துறாங்க? உறவினர்கள் காப்பாத்துறாங்க. அதனாலதான் அந்த உறவை இணைத்து சமயம் பண்றதை வந்து இதுல திருமூலர் வலியுறுத்துறார். நம்ம தனியாக சமயம் என்ன செய்ய வேண்டியதில்லை, பண்ண வேண்டியதில்லை, எல்லாருமே சேர்ந்து இதை தேடுங்க அப்படின்னார். தேடுங்கள், தேடுனா கிடைப்பான், யோகம் கை கொடுது. அதற்கு பிறகு அவன் கிடைத்தான் என்று நான் திருவடியில் சேருவேன், ஞானம் கை கொடுகிறதுன்னு அர்த்தம். திருவடியில் சேர்தல ஞானம் கை கொடுகிறது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கான பஞ்சாக்கர தீபம் வந்து நம்ம பார்க்கல. ஆனா அதுல பிரமாணம்லாம் ஏற்கனவே எழுதிட்டோம். திருச்சதகத்துல முப்பத்தோராவது மந்திரத்துல தேடுகின்றிலை தெருவுதோறு அலறிலை என்று சொல்றார். இந்த தேடுதல்ல மாணிக்கவாசகருடைய வார்த்தையை வைத்து பார்த்தால் ரெண்டு வகை இருக்குது. புறத்தேடுதலும் சேர்க்கணும், ஆக தெருவுதோறு அலறிலைன்னு சொல்றதுனால இது சிவாலயங்களை தேடி செல்லுதல், புறத்தேடுதல். சிவாலயங்களை தேடி செல்லுதல் தான் தெருவுதோறு அலறிலை என்று பொருள். அதை நீத்தல் விண்ணப்பத்திலேயே நாற்பத்தி அஞ்சாவது மந்திரத்துல வியந்து ஆங்கு அலறி தேடிட்டிலேன் சிவன் எவ்விடத்தான் எவர் கண்டனர் என்று, சிவன் எவ்விடத்தான் எவர் கண்டனர் என்று தேடிட்டிலேன் என்று சொல்லுவது அதுவும் புறத்தேடல் அகத்தேடலை உட்கொண்டுதான் சொல்லப்பட்டிருக்கிறது என்று நம்ம உள்வாங்கி கொண்டு அதற்கு பிறகு நம்ம பஞ்சாக்கர தீபத்துக்கு போனால் நமக்கு சந்தேகங்கள் வராது. இப்போ பஞ்சாக்கர தீபத்தை இணைச்சோம்னா அந்த தலைப்புகள்ல இருந்து நம்ம வெளியே வந்துடலாம். குறிப்பு எழுதுங்க. முன்னுரை. இறைவன் ஒளிவடிவானவன், இதுதான் அதுல சொல்ல வர்றாருங்கிறார். ஒளிவடிவானவன். இந்த கற்கள் சார்ந்ததை தருகிறது. சூரியகாந்தக்கால் வெப்பம் தருகிறது, சந்திரகாந்தக்கால் குளிர்ச்சி தருகிறது. அதுபோல இறைவனும் ஒளி வடிவாக நம்மை கவருவான். திருவருட்பயனில் இப்பதான் படித்தோம், ஞாயிற்றுக்கிழமை மறந்திருக்கோம், ஒரு சந்தோஷமான செய்தி மறந்திருக்கோம். அறுபத்தி ஏழாவது மந்திரம் தம்பமென, ஆ தம்பமெனங்கிற வார்த்தை அதுல இருக்கும் அறுபத்தி ஏழுல. அதுல என்ன சொல்றாருன்னா, காலை நேரத்துல ஸ்படிகத்துல பிற பொருளின் நிறம் விழும், மாலை நேரத்துல மேற்கிருந்து ஒளி வர்றதுனால விழும், உச்சி வேளையில் ஸ்படிக ஒளி வரும், சூரிய ஒளிக்கு ஸ்படிக அடங்கி ஒளி விடும். ஆனா ஸ்படிகத்துல எந்த தாக்கமும் இருக்காது. அதுபோல நாம முழுமையா இறைமயமாய் சிவமயமாக்கிட்டோம்னா நம்மை சுத்தி எல்லாம் நடக்கும், அதுலதான் நாம இருப்போம், அது எதையும் விட்டுட்டுலாம் போக முடியாது. ஆனால் அவைகளால் நாம் பாதிக்கப்படாமல் என்ன செய்யலாம், இருக்கலாம். அதுதான் இங்க சொல்லப்பட்ட செய்தி. இதுல கதிர் என்ற சொல்லுக்கு வெம்மையுடைய சூரியன், சூரியனை கண்டவுடன் சூரியகாந்த கல் தானும் தீயாகி தீயை உமிழும். இந்த மந்திரத்துல மணிநீர் என்பதற்கு முத்து போல தெளிந்த துளிகள் அதுல தோன்றும். சதி என்றால் மோதுதல். சதி என்றால் மோதுதல். இரண்டு கற்கள் மோதும் போது நெருப்பு தோன்றும் இல்ல, சிக்கிமுக்கி கல்னு சொல்றாங்கல்ல, சிக்கிமுக்கி கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா சிக்கிமுக்கி கல்லாம் கிடையாது, அது அது சக்கிங்கிற, அதுக்கு பேர் சக்கி தான், சக்கி கல்லு தான்.
ம்.
பேச்சில் என்ன வந்துட்டு சிக்கிமுக்கு கல்லும் கிடங்க, சிகிமுகி கல்லுன்னு சொல்லணுங்கிறார் உரையாசிரியர்.
ஓஹோ.
கற்களை ஒன்று ஒன்று ஓதும் மோதும் போது ஒளி தோன்றும். முகி, சிகி முகி என்றால் பொருள் தீயை முகத்தில் உடையது. சிகினா நெருப்பு, முகினா முகம். அதனால ரெண்டு கல்லினுடைய முனையை வச்சு அடிக்கும்போது என்ன வருது?
நெருப்பு
அதனால சிகி முகி.
சிக்கன் கீட்டா.
ஆமா, அதுபோல இந்த நெருப்பு தோன்றுங்கிறது எடுத்துக்கொள்ளணும். இறைவன் நெருப்பு வடிவமானவனாக இருந்தாலும் நம்மை கவர்வதால் மழைமேக போன்றவன். அதனாலதான் எழிலின்னு சொன்னாருங்கிறார். எழிலி என்றார், அழகானவர். நெருப்புனா நமக்கு பயம் வருது இல்ல? இப்போ அண்ணாமலையார்னா நமக்கு பயமா வருது. அப்போ அதுல ஒரு அழகும் ஒரு அருளும் இருக்குது இல்ல, அதுதான் சொல்றார். மேகம் அளவற்று கொடுப்பது போல இறைவனார் அளவற்று அருளை தருவான் என்பது இந்த மந்திரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. எத்தனாவது மந்திரம்? வான்மேகம் போல இறைவன் வரையாது கொடுப்பான் என்று பொருள் எடுக்கணும். முதல்ல நாம பார்த்த உரையில வந்து எந்த கல்லு வராது? சிகி முகி கல் வராது. சிகினா நெருப்பு, முகினா முகம். பதியாம இருந்துக்க ரெண்டாவது சொல்றேன். சிகின்னா நெருப்பு, முகினா முகம். சிகி முகினா முனையில் நெருப்பை உடையது. ரெண்டு கல்லு மோதும் போது நெருப்பு வர்றது போல இறைவனும் ஆன்மாவும் சேரும்போது என்ன ஒளிமயமாகிறது ஆன்மா. ஆன்மா யாருக்குள் அடங்குகிறது? சிவத்துக்குள் அடங்குகிறது, திருவடியில் அடங்குகிறது. எல்லா பொருளையும் அப்படியே நகர்த்தி கொள்ளணும், நகர்த்தி கொள்ள வேண்டும். நிறைவு மந்திரத்துக்கு வரப்போறோம். நிறைவு மந்திரத்துக்கான பஞ்சாக்கர தீப உரை முன்னுரை. அருளை பற்று இறைவன் திருவடிக்கு செல், அதில் உறுதியாக இரு.
குறிப்புரை: தியானம் செய்து இறைவனை அடைவேன், ஞானம் செய்து இறைவனை அடைவேன், அன்பால் இறைவனுடைய திருவடியை தேடி சேர்வேன், அதுவரை நான் இறைவனை விடமாட்டேன். இந்த மந்திரத்துல நாடும் உறவும் கலந்து கொள் நந்தியை தேடுவன் தேடி சிவபெருமான் என்று ஆ நாடுதல் அதெல்லாம் அதில் எடுத்துக்கிடலாம். முடிவுரை முடிவுரை அழகா இருக்குது. ஞானம் வருவரை நான் விடமாட்டேன்னு சொன்னதுனால ஞானம் வந்ததாக எடுக்கணும். ஞானம் வந்த பிறகுதான் எடுப்பேங்கிறார்ல, ஞானம் வந்ததாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். பஞ்சாக்கர தீபத்தில் இவ்வளவு செய்தி தான் இருக்குது. நமக்கு அடுத்த தலைப்பு அவவேடம், அதாவது பயன்படாத வேடம். அதை நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கணும். இந்த மந்திரத்தை நம்ம ஒரு தடவை படிக்கணும். எல்லாத்த விட எழுதுறதை விட முக்கியம் மந்திரம் பார்க்கறது. மந்திரம் பார்த்து புரியலைன்னா திரும்ப படிக்கணும். என்ன உரை படித்தோம்? நாடு உறவு கலந்து எங்கள் நந்தியை தேடுவன். நம்ம மட்டும் சாமியை தேடக்கூடாது, பிரயோஜனம் கிடையாது. இப்ப இதே மந்திரத்தை நீங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்து படிச்சு படிக்கலாம், வீட்டுல இருந்து படிச்சா அந்த அளவுக்கு உள்ள செட் ஆகாது. நானே தனியா படிச்சாலும் என்ன செய்யாது, செட் ஆகாது. அதனாலதான் நான் படிக்கிறதே கிடையாது. படிச்சாலும் அதுல என்ன இருக்கோ அதுதான் வருது, என்ன வர மாட்டுக்கு புதிய அனுபவ செய்திகள் வர்றது கிடையாது.
புதிய அனுபவங்கள்
ஆனா அதை வகுப்புன்னு வரும்போது என்ன செய்கிறது, வகுப்புன்னு வரும்போது வருகிறது.
வருகிறது
ஒரு போலீஸ்காரர் என்னதான் அன்யூனிஃபார்ம்ல இருந்தால் அவருக்கு அந்த வெறப்பான அந்த போலீஸ் கேரக்டர் வராது.
ம்.
ஆனா யூனிஃபார்மை போட்டு வெறப்ப பெல்ட்டுலாம் கட்டு ஷூ எல்லாம் போட்டோன்னா தான் என்ன வருது, அது மாதிரி தான் இது.
அந்த
ஆசிரியருக்கும் இதான் நிலைமை. ஆசிரியரும் தப்பிக்க முடியாது, மாணவரும் தப்பிக்க முடியாது.
மாணவர்கள்
அதனால தான் எதில் இருங்கங்கிறோம், டெய்லி இருங்கங்கிறோம்.
வகுப்புல
டெய்லி முடிஞ்ச அளவுக்கு நம்ம இருக்கணும். டெய்லி சாப்பிட்றோம், டெய்லி தூங்குறோம், டெய்லி கொட்டாவி விடுறோம். அந்த வகுப்புல தான் சொன்னேன், டெய்லி ஏப்பம் விடுறோம், டெய்லி மூச்சு விடுறோம். இப்போ டெய்லி படிக்கிறதுக்கு என்ன வந்ததுன்னு கேட்குறேன். இப்போ டெய்லி என்ன செய்யணும், படிக்கணும். அதுதான் இதில் முக்கியம். அதாவது ஒரு விவசாயி நாள்தோறும் தன்னுடைய பயிரை கட்டாயம் என்ன செய்யணும், சென்று பார்க்கணும்.
கவனிக்கணும்.
ஒரு மாடு வளர்க்குறவன் நாடுதோறும் எதை பேணணும்?
அந்த மாட்டின்
ஆ ஜெர்சி மாடு ரெண்டு தடவை குளிப்பாட்டணும். இந்த இந்த மாடு இருக்கு பாருங்க, ஆமா புதிய மாடுகள் வருது. நாட்டு மாடு வந்து ஒரு தடவை குளிப்பாட்டினா போதும். இந்த மாடு என்ன செய்யணும், குளிப்பாட்டலனாலும் ஒன்றாகாது. அந்த மாடு வந்து இன்னும் அதிகமாக கவனிக்கணும். அப்படியானால் நாம் இந்த பாடத்துல எப்படி இருக்கணும், நாள்தோறும் இருக்கணும். நாள்தோறும் அந்த பாடத்திலேயே இருக்கணும்.
அதைத்தான் நம்ம தனியாக வந்து என்ன செய்யக்கூடாது, தேடக்கூடாது. இப்போ நம்ம யாத்திரை போகிறோம், யார்ட்டையும் சொல்லாமல் போகிறதுக்கு என்ன வந்தது சார்? யா இப்போ நம்ம குழந்தைகளே இருக்காங்க. நீங்கள் கொரோனாங்கிறது இறைவனுடைய திட்டமாக இருந்தால் நாம் அதுக்கு எதாக இருக்கக்கூடாது, தடையாக இருக்கக்கூடாது. அதுதான் நம்ம வந்து அந்த எல்லாரும் சேர்ந்து அதை அனுபவிக்கணும்னு சொல்கிறோம். அதனால தான் உறவினர்களோடும் பிறரோடும் சேர்ந்துனார். அதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. உறவினரோடு சேர்தல் கடமையில் வரும், பிறரோடு சேர்தல் வந்து உறவினரோடு சேர்தல் வந்து சுய கடமையில் வரும், பிறருக்கு சேர்தல் வந்து எதில் வரும், சைவ பணியில் வரும். குடும்பத்துக்கு செய்வது பணியாகாது. இப்போ தற்காலத்துக்கு நிறைய பெண்கள் ஆரம்பிச்சிட்டாங்க, சமைச்சு போட்டேன், இட்லி சுட்டேன், அதுக்கு தானே ஒன்று, நீ பிறந்ததே அதுக்கு தானே பிற, அது எதுக்கு பெருசாக சொல்கிற? தற்காலத்தில் பெண்கள் அதுக்கே நீங்கள் சம்பளம் கொடுக்கணும் இப்போ ஆரம்பிச்சுட்டாங்க. தற்கால பெண் பெண்ணியங்கிற பேரில் பெண்கள் சமைக்கிறதுக்கு சம்பளம் கொடுக்கணும், ஒரு ஒரு ஆம்பளையும் ஒரு டீ கூட போடுறதில்ல, அப்படி கிடையாது. அது அந்த அந்த இறைவன் படைப்பிலேயே அவங்க தான் இதை வந்து சரியாக செய்வாங்க. அவங்க இதை சரிய அடிமைன்னு இல்லை, இதை யாரு தான் சரியாக செய்வாங்க? ஆ சரியா செய்வாங்கன்னு இறைவன் படைச்சிருக்கிறார். ஏதோ ஒரு பொம்பளை லாரி ஓட்டிட்டா பொம்பளைகள் லாரி ஓட்டுறான்னு சொல்லக்கூடாது. லாரி ஓட்டுறதுக்கு ஏற்ற உடல் அமைப்புல பெண்கள் இல்லைன்னு அறிவியல் சொல்லுது, அறிவியல் சொல்லுது. இப்போ வந்து அதற்கான இதுல பெண்கள் இல்லைன்னு அறிவியல் சொல்லுது. இப்போ யாரோ ஒருத்தர் வந்து செய்ததை நம்ம சாதனையா எடுத்துடக்கூடாது. இறைவனுடைய படைப்புல ஒவ்வொரு உயிரினுடைய படைப்புக்கும் ஒரு ஒவ்வொரு உயிரின் படைப்புக்கும் ஒரு நோக்கம் இருக்குது, அதை புரிஞ்சுக்கிடணும். அதனால வீட்டில் பெண்கள் செய்யறதும் நான் இது வந்து அதை செஞ்சு சொல்லக்கூடாது, ஆம்பளை செய்யறதையும் சொல்லக்கூடாது. அது எதுல வந்துடும்? கடமையில வந்துடும். ஆனால் நாம பிறருக்கு செய்யும்போது தான் பணியாகும். கடமை எல்லாரும் செய்வான். ஒருத்தர் அவருடைய பெண் அவருடைய குழந்தைக்கு திருமணம் செய்து வைக்கிறது பெரிய சாதனை கிடையாது. அடுத்தவங்க பிள்ளைக்கு திருமணம் செய்து வைக்கிறான் பாருங்க, அதுதான் சார். அம்பானி வந்து ஐம்பது ஏழை எளியவங்களுக்கு திருமணம் செய்து வச்சிருக்கிறார். அம்பானி ஐயாயிரம் கோடி செலவழிச்சாருன்னு இங்க இருக்கிறவன் தான் திட்டுறான். அவர் வீடு இருக்கிற இடத்துல எல்லாரும் புகழ்றாங்களாம். அந்த ஏரியாவில் எல்லாம் அந்த ஐயாயிரம் கோடியும் அந்த ஊருக்குள்ள தான் அழிச்சிருக்கிறாரு. அந்த ஏரியா இருக்கிறவங்க எல்லா வியாபாரம், கடைகள் வியாபாரம், சாப்பாடு உணவுப் பொருள் வியாபாரம், டிரைவருக்கு தொழில், கண்டக்டருக்கு தொழில், அது கார்காரனுக்கு தொழில், ஒரு பத்து கிலோமீட்டருக்கு சாப்பாடு, அந்த ஏரியாக்காரங்களாம் என்ன செய்யறாங்களாம், புகழ்றாங்களாம். நூறு பேர் அவர்கிட்ட டிரைவரா இருக்காங்களாம். ஒரு டிரைவருக்கு ரெண்டு லட்ச ரூபா சம்பளமா? கார் டிரைவருக்கு சம்பளம் எவ்வளவா? ரெண்டு லட்சமா. எல்லாரும் வந்து போட்டி போட்டு வேலைக்கு போறாங்களாம். அவர் வீட்டுக்குங்க, கம்பெனிக்கு இல்லை, அவர் வீட்டுக்கு, அவருடைய சொந்த பர்பஸுக்கு மட்டும் டிரைவர் எவ்வளவா? நூறு பேர். ஒரு நபருக்கு மாசம் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம். அப்போ அதை அதையெல்லாம் நம்ம என்ன பணியா பார்க்கணும்? பிறருக்கு செய்வதா பார்க்கணும். அது திருமூலர் ரெண்டா பிரிச்சிருக்கிறாரு. நம்ம உரையை பார்த்துக்கிட்டு அதுல ஏதோ ரெண்டு செய்தி எடுத்துட்டு ஓடுறதுக்கு பார்க்கிறோம். அவர் இப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையா? நாடும் உறவும் கலந்துன்னு சொல்ல வேண்டியது இல்லையா? என்ன சொன்னா போதும்?
நாயன்மார்கள் அவங்க பொழப்பை மட்டும் பார்க்கலையே. ஞானசம்பந்தர் அவர் பிழைப்பு மட்டும் பார்த்திருந்தா சீகாழியை விட்டு வெளியே வந்திருக்க வேண்டியது இல்லையே. எதுக்கு மதுரைக்கு வந்து சமணர்கிட்ட சண்டை போடணும், எதுக்கு அவங்ககிட்ட வாதம் பண்ணணும்? அப்போ அதுல ரெண்டு பார்ட்டுக்குன்னு திருமூலர் சொல்ல வர்றார். நீ கடவுளை தேடுறதுல நீ அடையிறது முக்கியமே இல்லை, பிறர் என்ன செய்யணும், அடைய வைக்கணும். அதுதான் அதுல. அதுக்காக தான் நாடும் உறவும் கலந்து எங்கள் நந்தியினர், நம் நந்தியை என் நந்தியைன்னு சொல்லல. இறைவன் யாருக்கும் பொது, எல்லாருக்கும் பொது. இப்ப நான் இருக்கிறேன்னா நான் வந்து என்னுடைய குடும்பத்துக்கு சைவம் கொடுத்துட்டேன் அப்படின்னா அது என்னுடைய கடமையில தான் முடியும், பணியில முடியாது. என் குடும்பத்துக்கு நான் சைவத்தை கொடுத்தேன்னா அது பணியாகாது. ஆனா அதே மற்றவங்களாம் நல்லா இருக்கணும், மற்றவங்களுக்கெல்லாம் சைவம் போகணும்னு நினைச்சு நான் வேலை செஞ்சேன்னா அது எதா மாறும், பணியா மாறும். அதைத்தான் அவர் சொன்னார். நந்தியை தேடுவேன், எல்லாரும் சேர்ந்து தேடுவேன், தேடி சிவபெருமான் எனக்கு கிடைப்பாரு, கூடி அவருடைய திருவடியை நான் அடைவேன். அடைதேன் என்று சொன்னதுனால என்ன கிடைத்தது உறுதியாகிறது, ஞானம் கிடைத்தது உறுதியாகிறது என்று சொல்வதை பார்க்கிறோம். அடுத்த தலைப்பையும் நம்ம தொடங்கி விட்டுட்டோம். அடுத்த மந்திரம் ஆடம்பரம் கொண்டு என்று தொடங்குகிறது. அதை அடுத்த வகுப்புல பார்க்கணும். நம்ம கொஞ்சம் திருவாசகம் பார்த்தாச்சுன்னா நம்ம வகுப்பு நிறைவுக்கு வந்துடும். சிவாய நம.